நேற்றுக்கு அப்லோட் பண்ண மினி விலாகோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. ஈவினிங் டீ குடிச்சு முடிச்சுட்டு நானும் அதையும் வாக்கிங் கிளம்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டு சைடு தான் வாக்கிங் போயிருந்தோம். அவ்வளோ தூரம் போயிட்டு அக்காவை பார்க்காம வந்தா எப்படி? அதனால அவங்க கூட 10 மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அகைன் ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இருட்டிருச்சு. அதனால வந்தோட்டி ஆதிக்கு இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஆதி பார்த்தீங்கன்னா அவங்களோட வாக்கர் எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இது எதுக்குடா இப்போ, இதெல்லாம் நட பழகும் போது யூஸ் பண்ணுறதுக்கு, இப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். பட் அகைன் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால எடுத்து கொடுத்தேன். அவன் எப்படி உட்கார்றான் பாருங்க. Morning la இருந்து இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான். சம்டைம்ஸ் கரெக்டாக உட்கார்றான், பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி கீழே உட்கார்றான். நம்ம தூக்கி உட்கார வச்ச காலம் போய் இப்போ அவங்களே ஏறி உட்கார்ற அளவுக்கு வளர்ந்துட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு இதை பார்க்கும்போது. ஸோ அதுக்கப்புறம் இட்லியுமே ஆதிக்கு ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்குமே ஊட்டி விட்டுட்டு தூங்க வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.